Hello friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி புளிக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தான், வாங்க. இதுக்கு நம்ம தாளிக்கிறதுக்கு என்ன நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கு தாளிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் உள்ளே போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. கடுகு, வெந்தயம், வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போடணும். நான் இந்த பொடி புளிக்குழம்பு பொடி வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன் வீடியோவில். நீங்கள் அதில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. அந்த ஆனால் வீட்டிலே திரிச்சு செஞ்சிங்கன்னா தான் எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நம்ம கடையில் வாங்கி போடுற பொடியோட நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சதுக்கப்புறம் தக்காளி கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோமோ அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். புளிக்குழம்பு கூட ஏதாவது ஒன்று போட்டு செஞ்சால் தான் அது நல்லாயிருக்கும். சும்மா வெறுமனே புளிக்குழம்பு செஞ்சு சாப்பிட்டா அது கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரியே இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கொண்டக்கடலை ஊற போட்டு, நான் ரெண்டு பேருக்கு செய்கிறேன், அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கு தக்கன போட்டுக்கோங்க. இப்போ நம்ம புளி இந்த அளவு போட்டிருக்கேன். புளி இந்த அளவு போட்டு நீங்கள் நல்லா கரைச்சி அதை ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஈஸி தான். புளி நம்ம புளிக்குழம்புலாம் பொடி திரித்து வச்சா ரொம்ப ஈஸி. இல்லை நம்ம ஒன்று ஒன்றா போட்டு அரைச்சிட்டு எடுக்கணும். நான் இதுக்கு மூணு ஸ்பூன் போட போகிறேன். மூணு ஸ்பூன் போட்டு, ஏன்னா நம்ம ஏற்கனவே நல்லா வறுத்து தான் அரைச்சி வச்சுருக்கோம். நல்லா கொதிக்க கொதிக்க நல்லா மணமாக இருக்கும். தேங்காய் வேணும்னா அது உங்கள் இஷ்டம் தான். புளிக்குழம்புக்கு நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா வேண்டாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். புளிக்குழம்பு பொடி நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் புளிக்குழம்பு பொடி செஞ்சு இந்த மாதிரி புளிக்குழம்பு செஞ்சு பொடி திரித்து இந்த மாதிரி புளிக்குழம்பு வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருணக்கிழங்கு ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கேன். அதை இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே கருணக்கிழங்கு போட வேண்டாம். ஏன்னா கருணக்கிழங்கு நம்ம ஃபஸ்ட்டே போட்டோன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் புளிக்குழம்பு லாஸ்ட்டில் கரெக்டாக வரும். ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம கட்டியாக வச்சுட்டோன்னா அப்புறம் குழம்பு ரொம்ப கட்டியாயிரும். அப்புறம் கொதிக்க கொதிக்க குழம்பு ரொம்ப நல்லா இறுகிரும். ரொம்ப சூப்பராக நல்லா கொதிக்க பார்த்திங்களா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக புளிக்குழம்பு ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா. Thank you friends.